மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தனது ஆட்சி காலத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி ஏழுலேயே கேபிள் டிவி நல வாரிய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை அறிவித்தார்கள். ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளால் அதிமுக ஆட்சியில் கேபிள் டிவி ஆபரேட்டர்களும் தொழிலாளர்களும் பல முறை கோரிக்கை விடுத்தும் கூட வாரியமும் அதன் செயல்பாடுகளும் முடக்கப்பட்டிருந்தது. எனினும் மாண்பு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் திமுக அரசு பொறுப்பேற்றவுடன் தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனம் ஆபரேட்டர்கள் மட்டுமல்லாது அனைத்து கேபிள் ஆபரேட்டர்கள் மற்றும் தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கத்துடன் கடந்த ஆட்சியில் கேபிள் டிவி தொழிலாளர்கள் நல வாரியமாக இருந்ததை ஆபரேட்டர்களையும் உள்ளடக்கிய தமிழ்நாடு கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் மற்றும் தொழிலாளர்கள் நல வாரியம் என மறுசீரமைப்பு செய்து வாரியத்திற்கு தலைவர், உறுப்பினர்கள் மற்றும் உறுப்பினர் செயலர் ஆகியோரை நியமித்ததுடன் கேபிள் டிவி வாரியத்திற்கு புதிய உறுப்பினர்களை சேர்த்திடவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் மற்றும் தொழிலாளர்களின் குடும்பத்தினர் பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கு வகை செய்யப்பட்டுள்ளது. மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மூல கேள்விக்கு ஒதுங்கியிருக்கிற தலைப்பு என்றாலும் ஏற்கனவே மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சில நாட்களுக்கு முன் இதை பற்றி ஒரு அறிக்கை தவறான தகவலுடன் வெளியிட்டதனாலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சில கருத்துக்களை நான் தெளிவாக்க விரும்புகிறேன். ஒரு காலத்தில் இந்த நிறுவனத்தில் சுமார் எழுபது லட்சம் இணைப்புகள் செயல்பாட்டில் இருந்தன. இந்த துறையே பெரிய மாற்றத்திற்கு உள்ளாகி அனலாக் சிக்னலே இருக்கக்கூடாது, நாடு முழுவதும் டிஜிட்டல் சிக்னல் இருக்கணும் என்ற மாற்றத்தை கொண்டு வந்தபோது ஒன்றிய அரசாங்கம், அன்றைக்கிருந்த அதிமுக அரசாங்கம் மொத்தமே அவங்க டெண்டர் விட்டதுக்கும் வாங்கின செட்டாப் பாக்ஸுக்கும் பெரிய வித்தியாச அளவில் வெறும் முப்பத்தாறு லட்சம் செட்டாப் பாக்ஸ் மட்டும்தான் வாங்கி எழுபது லட்சம் அனலாக் கனெக்ஷன் இருந்ததை சரிபாதியாக அவங்க குறைத்து விட்டார்கள். அதற்கு பிறகு பல தவறான செயல்களினால் ஆட்சி மாறும் காலத்தில் தமிழ்நாடு அரசு கேபிள் டிவியை டெக்னிக்கலா, அதாவது பங்குதாரர்கள் அரசாங்கத்துடைய பங்கு மதிப்பு நெகட்டிவ் எக்விட்டியா கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபா திவாலான நிறுவனமாக தான் எங்கள் கையில் கொடுத்து விட்டு போனார்கள். அந்த சூழ்நிலையை மாற்றும் வகையில் அதற்கு மேல் பல ஆபரேட்டர்கள், பல டிவி கம்பெனிக்கு டியூஸ் எல்லாம் பல நூறு கோடி வைத்து போயிருந்ததனால் படிப்படியாக அந்த சீரமைப்பை ஆரம்பித்து நிர்வாக குளறுபடிகளை திருத்தி இன்னும் சில நாட்களில், மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ள எல்லா ஹெச்டி பாக்ஸ் கொண்டாடுறதுக்கும் ஏற்பாடு செய்து அதுக்கு அடிப்படை கட்டமைப்பு ஐசிஎம்எஸ் ஒரு இன்டகிரேட்டட் பிளாட்ஃபார்ம், அது இல்லாமல் புது கண்ட்ரோல் கண்டிஷனல் ஆக்சஸ் சிஸ்டம், புது மல்டிப்ளெக்சர் எல்லாம் ஏற்பாடு செய்து பழைய உச்சத்தை தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி ஒரு காலத்தில் எழுபது லட்சம் சப்ஸ்கிரைபர் வைத்த இந்த உச்சத்தை நோக்கி பயன் பலன் அடையும் வகையில் ஒரு திட்டத்தை உருவாக்கியிருக்கிறோம். மாண்பு முதலமைச்சர் எங்களுக்கு அது கட்டளையாக கொடுத்திருக்கிறார். அதனால் வரும் காலங்களில் ஒரு காலத்தில் இருந்தபோது இருக்கிறதுலேயே குறைய விலையில் இருக்கிறதுலேயே சிறந்த சேவை ஹெச்டி பாக்ஸ் வழங்கும் நிறுவனமாக அரசு கேபிள் டிவியை மாற்றிக்கொண்டிருக்கிறோம் என்றதை உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். பேரவைத் தலைவர்களே, டான்ஃபினெட் என்ற ப்ராஜெக்ட் வந்து ஒன்றிய அரசாங்கத்துடைய நிதியுடன் செயல்பாட்டில் வந்திருக்கிற ஒரு திட்டம். அது ஏற்கனவே சென்ற ஆட்சியில் அந்த டெண்டர் விடுவிக்கப்பட்டதில் பல தவறுகள் இருந்ததனால் உயர்நீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டு சில ஆண்டுகள் தாமதமாக தான் அது ஆரம்பத்தில் வந்து ஏற்கனவே இன்றைய தேதியில் ஒரு ஆண்டு தாமதமாக அதோடைய டிலே நோட்டீஸ் கூட அந்த ஒப்பந்தக்காரர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. எனவே அது செயல்பாட்டுக்கு வர்றதுக்கு இன்னும் சில மாதமாகும் என்று கருதுகிறேன். அதில் சில நார்ம்ஸ் உண்டு, அதாவது விதிமுறைகள் ஒன்றிய அரசாங்கத்தால் எப்படி அந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டியை டெண்டர் விடணும், எந்த வகையில் அதை செயல்படுத்தணும் என்ற சில விதிமுறைகள் இருக்கிறதுனால் அந்த அடிப்படையில் செயல்படுத்துவோம். ஆனால் நான் கூற வேண்டியது, எந்த விதிமுறையில் சென்றாலும் அங்கே இருக்கிற எல்சிஓக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு அளிக்கும் வகையிலும் கூடிய சீக்கிரம் அந்த ஃபைபர் ஆப்டிக்லேயே ஐபிடிவியும் கொண்டாடுற வகையிலும், ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரே ஒரு மாநிலம் கேபிள் டிவி நிறுவனம் வச்சிருக்குன்னா அது தமிழ்நாடு. அதனால் நம்ம டாக் டிவி ஏற்கனவே வச்சிருக்கிறதுனால் அந்த இன்டர்நெட் கனெக்ஷனை ஒரு ட்ரிபிள் பிளே கனெக்ஷன் மாதிரி ஐபிடிவியை இணைத்து அதுலேயும் லோக்கல் கேபிள் ஆப்ரேட்டர்ஸ் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும் வகையில் ஒரு திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறோம். விதிமுறைகள் ஒன்றிய அரசாங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு எந்தெந்த வகையில் எங்களால் செயல்படுத்த முடியுமோ ஆபரேட்டர்கள் நலனுக்கு நாங்கள் செய்வோம் என்று உறுதியளிக்கிறேன்.